Gopalapuram Sri Venugopala Swamy கோவில் குரோதி வருஷம் மகா கும்பாபிஷேகம். ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவில் Gopalapuram. ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம். அற்புதமான பக்தர்களின் கூட்டம். எல்லா கோவிலுக்கும் புஷ்கரிணி உண்டு, கிணறு உண்டு. வேணுகோபால சுவாமிக்கு புனர்ஜென்மம், கிணறு புனர்ஜென்மம். இங்கே என்ன எடுத்துக்க போகிறோம்.
பொறுமையாக விடு.
விடு விடு முத்துரம் விடுங்கண்ணா.
முறுக்கிக்கும், முறுக்காதபடிக்கு பார்த்துக்க.
நீங்கள் விடுங்க. ஒரு நான் நனையிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும். வரேன் என் வேட்டியோட சுற்றி.
ஆ ஒயரு தண்ணியில் போட்டு
அங்கேயே மாற்றேன்.
எனக்கு சின்ன குடத்தால எடுக்கிறியா?
தேடிட்டு இருக்கேன்.
சமஸ்த மங்கள அவாப்தியர்த்தம் விசேஷதः சபரிவார வேணுகோபால ஆலய Jeernodharana Ashtabandhana Mahakumbhabhisheka கர்மாங்கம் கர்மணः நிர்விக்னதா சித்தியர்த்தம்
மங்கள அவாப்தியர்த்தம் விசேஷத்தா சபரிவார வேணுகோபால ஆலய Jeernodharana Ashtabandhana மகாகும்பாபிஷேக கர்மாந்தம் கர்மணக நிர்விக்னதா சித்தியர்த்தம்
கும்பாபிஷேக கர்மணி பூர்வாங்கத்வேன சர்வகாரிய நிர்விக்னத சித்தியர்த்தம் மகாகணபதி ஹவன புரஸ்சரம் ஆதித்யர பிரதிசர ரக்ஷாபந்தன கர்ம கர்த்தும் ச யோக்கியதா சித்தியம் அனுகிருஹானா.
கும்பாபிஷேக கர்மணி பூர்வாங்கத்தேன சர்வகாரிய நிர்விக்னதா சித்தியர்த்தம் மகாகணபதி ஹவன புரஸ்தலம்
தேவம் आयेत्
தேவம்.
தாயேது விநாயக மகாகணபதயே நமக.
सिद्धिविनायकं महागणपतये नमः। மந்திரபுஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
புஷ்பாஞ்சலி தேவதா வைத்த வேணுகோபால சுவாமினே நம.
சகித வேணுகோபால சுவாமினே நமः. குலதேவதாभ्यो நமः.
குலதேவதாபியோ நமக.
கிராமதேவதாभ्यो நமः.
கிராமதேவதாபியோ நமக.
க்ஷேத்திரதேவதாभ्यो நமः.
க்ஷேத்திரதேவதாபியோ நமக.
சுபாய சுபாய मध्ये क्रोधि नाम संवत्सरे दक्षिणा उत्तरायणे हेमन्त ऋतौ मकरमासे कृष्णपक्षे अमावास्यायां शुभतिथौ वासरः सौम्यवासरयुक्तायां श्रवणनक्षत्रयुक्तायां यदीपादनामयोग आलयस्थित निर्वाहकाणाम् अधिकारिवर्गाणां भृत्यवर्गाणां सेवकवर्गाणां कुम्भाभिषेकार्थं द्रव्योपकारिणां शरीर उपकारिणां मनसा वचसा कर्मणा च उपकारिणां पूजकानां
मध्ये क्रोधि नाम संवत्सरे उत्तरायणे हेमन्त ऋतौ मकरमासे कृष्णपक्षे अमावास्यायां शुभतिथौ वासरः सौम्यवासरयुक्तायां श्रवणनक्षत्रयुक्तायां यदि आलयस्थित निवासस्थानाम् अधिकारवर्त्यानां नित्यवर्त्यानां सेवकवर्त्यानां कुम्भाभिषेकार्थं द्रव्यापकारणं शरीर उपकारणं मनसा वचसा कर्मणा च उपकारिणां पूजकानां
सर्वेषां महाजनानां सहकुटुम्बानां क्षेमस्थैर्य धैर्य वीर्य विजय अभय आयुः आरोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्मार्थ काम्यमोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थम् इष्टकाम्यार्थ सिद्ध्यर्थम् आरोग्य सिद्ध्यर्थं प्रसादेन सर्वेषां चिन्तित सकल मनोरथ अवाप्त्यर्थम् अस्मिन् आलये पुनरावर्तन Jeernodharana Ashtabandhana Mahakumbhabhisheka பூர்வாங்கதயா மகாகணபதி ஹவன ஆதித்யாதி நவக்கிரக ஹவன வாஸ்து ஹவன அபிவிருத்தியர்த்தம்
सर्वेषां महाजनानां सहकुटुम्बानां क्षेमस्थैर्य धैर्य वीर्य विजय अभय आयुः आरोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्मार्थ काम्यमोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं इष्टकाम्यार्थ आरोग्य गोपाल प्रसादेन वीणां चिन्तित सकल मनोरथ अवाप्त्यर्थम् अस्मिन् आलय पुनरावर्तन Jeernodharana Ashtabandhana Mahakumbhabhisheka பூர்வாங்கதயா மகாகணபதி அவன ஆதித்யாதி நவகிரக பவன வாஸ்து ஹவன
ராதே கிருஷ்ணா.
சரியா பண்ண மாட்டேன்.
நமஸ்காரம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
வாஸ்து ஹோமத்துக்கு பூர்ணாகுதி அங்கே.
ஆமாம், பூர்ணாவதி.
வேணுகோபால சுவாமி கும்பாபிஷேகத்துக்கு இது பூர்வாங்கமா நவக்கிரக ஹோமம், கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமத்துக்கு சங்கல்பம் பண்ணிட்டு கும்பாபிஷேகத்துக்கு அங்கமா பாலிகத்துக்கு அங்குரார்ப்பணம்னு பேரு. அந்த அங்குரார்ப்பணம், அதுக்கப்புறம் இப்போ ரட்சாபந்தனம் எல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு மாசமா அங்கே வேலைகள்லாம் நிறைய நடந்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த வாஸ்து தோஷம் போகிறதுக்காக இந்த ஸ்தலத்தில் இருக்கிற தோஷங்களாம் நிவர்த்தி ஆகிறதுக்காகவும் சங்கல்பம் பண்ணிட்டு வாஸ்து ஹோமம் முடிஞ்சது.
இந்த கட்டடத்தில் இருக்க பரைஹி கிருத்தியாதி பூத பிரேத பிசாச அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து தோஷங்கள்லாம் போகிறதுக்காகவும் பலியெல்லாம் போட்டுது. இப்போ கூஸ்பாண்ட பலி, அன்ன பலி எல்லாம் போட்டிருக்கு. இந்த கர்மாக்கள் காரியக்கிரமங்கள்லாம் நிர்விக்னமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கணபதி ஹோமம் நடந்துட்டுருக்கு. நவக்கிரக தேவதைகள்லாம் ஆணுகூல்யமாக எல்லாமே நடந்து எல்லா காரியமும் எல்லாருக்கும் காரியம் ஆணுகூலம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நவக்கிரக ஹோமம் நடந்துட்டுருக்கு. எல்லா பக்தாலும் இன்னைக்கு இருந்து நாளைக்கு காலம்பரை எட்டு மணிலேருந்து யாகசாலை முதல் காலத்திலேருந்து ஆரம்பம். எல்லா கலாகர்ஷணம். இத்தனை நாளாக பிம்பத்தில் இருந்த மூர்த்தியை ஒரு மாதம் இருந்து இங்கே பலகால அத்தி பலகால கலாகர்ஷணம் பண்ணி பூஜை நடந்துட்டுருக்கு இப்போ மண்டபத்தில். இப்போ இந்த மண்டபத்தில் இருக்கிற அத்தி பலகால இருக்கிற தேவதைகள் முழுக்க நாளைக்கு கலச தீர்த்தத்துக்கு ஆகர்ஷணம் பண்ணிடுவோம். தீர்த்தத்துக்கு உள்ள தேவதைகள் எல்லாத்தையும் யாகசாலையில் வச்சு எல்லா தேவதைகளுக்கும் ஆறு காலம் ஹோமங்கள்லாம் பண்ணி அவளை திருப்திப்படுத்தி அப்புறம் ரெண்டாம் தேதி அந்தந்த விக்கிரகத்தில் யார் யாரை கலாகர்ஷணம் பண்ணோமோ அந்தந்த விக்கிரகத்தோட அந்த தீர்த்தத்தோட அவளை அந்த பிம்பத்தில் சேர்த்துருவோம். அதே மாதிரி விமான தேவதைகளும் கலாகர்ஷணம் பண்ணி அந்த விமான தேவதைகள் நாளைக்கு கலசத்தை கலசத்துக்கு ஆவாகனம் பண்ணி ஹோமங்கள்லாம் நடக்கும். கும்பாபிஷேகத்தன்னைக்கு விமான கலசத்துக்கு அபிகாரம் அபிஷேகம் பண்ணி எல்லாம் நடக்கும். எல்லாத்துக்கும் எல்லா வைபவங்களுக்கும் எல்லா பக்தாலும் இருந்து வேணுகோபால சுவாமியோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக அடையணும்னு கமிட்டி சார்பில் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போது வாஸ்து ஹோமம் ஆகி பூர்ணாவதி ஆப்போறதோ இன்னைக்கு ஆஜ்யத்தினால பண்ணுவா. அதுக்கப்புறம் இங்கே நவ கணபதி நவகிரக ஹோமத்துக்கு பூர்ணாவதி ஆகும். எல்லா பக்தாலும் இருந்து தரிசனம் பண்ணணும். இந்த வாஸ்து ஹோமம் ஆனோடனே இந்த அக்னியை ஒரு வடக்கில் வச்சு எல்லா சுத்தி எல்லா ஆலயங்களில் சுத்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அதோடைய தூபத்தை எல்லா சன்னிதிக்கும் எடுத்துன்னு போய் காட்டுவா. அது சுத்திக்காக எல்லாம் பண்ண போகிறதோ எல்லாரும் அதுக்கு தரிசனம் பண்ணணும் பிரார்த்தனை பண்ணுறோம். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
धारायाः अन्नवदयित्यन्नहोमः अस्तु ते अग्ने समिधः सप्तजिह्वा इति विश्वप्रीः।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனம் மே வரமானக ஸ்வாஹா ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கண கங்கணபதயே வரவரத சர்வஜனம் மே வரமானக ஸ்வாஹா. ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனம் மே வரமானக ஸ்வாஹா ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனம் மே வரமானக ஸ்வாஹா வரமானக ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் ஸ்வாஹா. ஸ்வாஹா. பகவதே சுக்ராய நமः. ஓம் ஸ்வாஹா. சோமாகேதன்னம ஆத்மே சோமம் ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதேவதா பத்னே புத்திரபரிவாரகிரஹிதாய बृहस्पति आपो भवन्तु वेदके स्वाहा. शनैश्चराये तन्नव शन्नो देवीरभिष्टजापो भवन्तु वेदके शन्नोऽभिष्टवन्तु स्वाहा. शन्नो देवीर्भुक्तजापो भवन्तु वेदके शन्नोऽभिष्टवन्तु स्वाहा. शनैश्चराये तन्नव प्रजापते तत्त्ववेतान्यन्यो विश्वानिग्रहिताय शनैश्चरग्रहाय नमो नमः. देवता प्रत्यदेवता पत्ने पुत्रपरिवारहिताय नमः. भूतनाथाय विद्महे भौत्राय धीमहि तन्नः शासन வேணுகோபால ஆலய புனராவர்த்தன Jeernodharana Ashtabandhana Kumbhabhisheka கர்மாங்கம் மகாகணபதி நவக்கிரக ஹோமகர்மணி மத்தியே சம்ஹார மந்தலோப தந்தலோப ஆக்கிலோப சர்வலோப அக்ஷரலோப திரவியலோப.
வேணுகோபால ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண Ashtabandhana Kumbhabhisheka கர்மாங்கம் மகாகணபதி நவக்கிரக ஹோமகர்மணி மத்தியே சம்பாவ கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், இந்திராதி அப்புறம்
ஆயிரம் பேர் சொல்ற மாதிரி எத்தனை பேர் பார்க்க போறான்?
தரிசனம் பண்ணிக்கோ. ஒரு மாலை ஒன்று கொடுப்பேன், புஷ்ப மாலை ஹோமம், அப்புறம் பூர்ணாவதி ஹோமம்.
இங்க இருக்குண்ணே.
கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும், அப்படியே கையில வச்சுக்கோ.
ஆசனீயம் சமர்ப்பயாமி.
ரொம்ப கரெக்டா. ஓம் இதம் பட்டரம் சக்கரமே
தேவத.
ஓம் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா சீதாய இந்திராதி தேவதா சீதாய சாத்குண்ய தேவதா சீதாய வல்லபாம்பாசமேத மகாகணபதயே நமः. சங்கஷ்டஹர மகாகணபதயே நமः. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. யோ தீக்ஷாமதிவேதயதி
சப்தாஹம் பிரஜலந்தி
தேவதேவோத்தமாய தேவதா சார்வபௌமாய புண்ணியாக்னிஸ்வரூபிணே ஆலயஸ்த சமஸ்த தேவதா சீதாய மகாகணபதயே நமः. கந்தபுஷ்பாட்சத குங்குமபலதாம்பூலசகிதா மகாபூர்ணாஹுதிம் சமர்ப்பயாமி நமः. பூர்வம் சதுர்கிரகீதம் யத் ஸ்மிருதம் யதுக்தம் யத் கிருதம் தத்சர்வம் பிரம்மார்ப்பணம் பவது. அக்னயே சப்தவச. வாசுதேவாய வித்மஹே தன்னோ சிவ பிரச்சோதயாத்.
மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சத்ரஜாமராமயாமி நியூனாதிரிக்தாம் சர்வம்.
காலையில ஏழரை மணிக்கு ஹோமம் ஆரம்பிக்கிறது.
भरनाचे पांडुरंगा अभंग बोलता कीर्तनी रंग ओटवाला अभंग बोलता कीर्तनी रंग ओटवाला प्रेमाची संते देवा नाचू लागला.
जगदिदं तत्तत्यक्षरे सर्वं जगदिदं.